சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஒன்றாவது சங்கீதம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களுக்கான சுதந்திரங்களை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். சவால்களை சந்தித்துக் கொண்டு அனுதினம் கடந்து கொள்ளும் சூழ்நிலைகள் காணப்படுகின்றது. வசனம் இப்படியாக சொல்லுகின்றது, உலகத்திலே உபத்திரவத்தை ஜெயித்தேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் சூழ்நிலையிலிருந்து உங்களை அனுகிரகம் கடமைப்பட்டிருக்கிறார். வார்த்தையை விசுவாசிகள் சுதந்திரித்துக் கொள்வார்கள். இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய ஜன சுதந்திரத்தினை எப்படி பெற்றுத் தந்தார் என்பதை குறித்து அப்போஸ்தலர்களின் புஸ்தகம் மற்றும் வாசிக்கவும். அங்கே சவுலின் ஆதிக்கங்களிலிருந்து ஜனங்களை விடுவிப்பதை குறித்து பார்க்கலாம். கர்த்தரின் ஜனத்தையும் சபையையும் அனுதினம் சவுல் துன்பப்படுத்தினார். வீடுதோறும் சென்று புருஷர்களையும் ஸ்திரீகளையும் எடுத்துக் கொண்டு போய் காவலில் சபையை பாழாக்கி சீஷர்களை பயப்படுத்தி கொலை செய்யும் சுற்றி வந்தார். அப்பொழுது சத்தம் உண்டாகி, நீ துன்பப்படுத்துகின்ற இயேசு நானே சொல்லிக்க சவுலின் கண்கள் பார்வையடைந்தது என்றும் மீண்டும் கர்த்தரால் அனனியா மூலம் கிடைக்கப் பெற்றது என்றும் சவுல் பவுலாகி புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இயேசுவே தேவனுடைய குமாரன் என்று பிரசங்கித்தார் என்பதை வாசித்து அறிகின்றோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனக்கு அருமையானவர்களே, சத்துருவானவன் சரீரத்தை வேலை செய்கின்ற இடங்களில் உங்களுக்காய் ஏற்கனவே வைக்கப்பட்டுள்ள ஆசீர்வாதங்களை, நன்மைகளை சோர்ந்து போனபடியால் சமூகத்தை தேடுவது காணப்படுகிறது. வசனம் இப்படி சொல்கின்றது, கர்த்தர் தம் சுதந்திரத்தை கைவிடாமல் இருப்பார், நெகிழ விட மாட்டார் என்று. ஆகவே இன்றைக்கு வாழ்க்கையில் எந்த பகுதிகளில் சவுலின் ஆதிக்கங்கள் உங்களை சிறைப்படுத்தியதோ வேதனைப்படுத்தியதோ அனைத்து குருடாக்குகின்றார், செயலிழக்கச் செய்கின்றார், அதன் வல்லமைகளை நிர்மூலமாக்குகின்றார், தீமைகளை மாற்றி ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தை விசுவாசியுங்கள், ஆசீர்வதிக்க. இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற யாரும் இயேசுவை இதுவரை அறியாமல், விசுவாசியாமல், ஏற்றுக்கொள்ளாமல் இயேசுவிடம் வாழ்க்கையிலும் சவுலின் ஆதிக்கங்களை அழித்து வாழ்வை ஆசீர்வதிப்பார். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். என்று நம்முடன். God bless you.